மாநகர மகளிர் அணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மகளிர் தினத்தை முன்னிட்டு திமுக மகளிர் அணியினருடன் கேக் வெட்டி கொண்டாடிய அமைச்சர் தாமோ அன்பரசன் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மாநகராட்சி துணை மேயர் காமராஜ், தாம்பரம் மாநகர திமுக மகளிர் அணி நிர்வாகிகள், திமுக பெண் கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்றிக் கொண்டிருப்பதாக கூறினார். நாட்டு மக்களின் நல்வாழ்வே லட்சியம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்தான் நமது முதல்வர் என்று குறிப்பிட்ட தாமோ அன்பரசன், எழுபத்தி இரண்டு வயதில் ஐம்பத்தி எட்டு ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என முதல்வர் ஸ்டாலினுக்கு புகழாரம் சூட்டினார்.
பெரிய செலவு பண்ணிட்டு அரசியல் பேசிட்டு போனா தப்பாயிடும்ல. இப்ப கூவத்தூர்ல முதலமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை விலக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சசிகலா காலில் விழுந்து போனதெல்லாம் நீங்க டிவில எல்லாம் பார்த்துருப்பீங்க, பாத்தீங்களா இல்லையா? அப்படி அடடே இவர் தாண்டா பழனிசாமின்னு அப்பதான் தெரிஞ்சுக்கணும். அது முன்ன அவர் மூஞ்சி இல்லை அவர் பேரு இது மாதிரி ஒரு ஆள் நாட்டில் இருக்கிறான்னு யாருக்கா தெரியுமா? உங்களை தான் கேட்கறேன், இன்னும் சவுண்டா சொல்லுங்க. தெரியாது இல்லையா? இப்ப ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னே தான் அவங்களாம் தலைவராக வந்தாங்க. அது மாதிரி நீங்க எல்லா தலைவரையும் பாருங்க, திடீர் திடீர்னு வந்த தலைவருங்க. நம்ம தலைவர் அப்படி இல்லை, ஒரு வருஷம் மிஸ்ஸாக இருந்தார். இந்த சீமா மாதிரி ஆள்லாம் தூக்கி ஒரு வாரம் உள்ள போட்ட ஆள் அப்பா நம்மளுக்கு மானே வேணும்னு அரசியல் ஓடிடுவான். இன்னைக்கு விமர்சனம் பண்றான். இன்னைக்கு இந்தியா அதாவது எல்லாம் நாட்டுல எந்த கட்சி தலைவரும் அவன் தான் பேசுவான். அவர் வண்டிலாம் யோகிய மாதிரி, மற்றவெல்லாம் அயோக்கிய மாதிரி. அவன் பேசுறது ஒரு இருபது டிவி நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த டிவி காரன் பண்ற கேடு தப்பு தான். அவன் வந்தானோ பெரிய மனுஷன் மாதிரி மொத்த டிவியை முன்ன நிறுத்தி அவனை நீ பெரிய ஆளாக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால இவெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவான், ரொம்ப வேகமா பேசுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்ற கேட்டுங்க, ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பணி செய்கிற ஒரே இயக்க தொண்டர்கள் நிறைந்த இயக்கம் திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் உங்க கூட இருப்போம். நல்லது கெட்டது எது வந்தாலும் நாங்க தான் உங்க கூட இருப்போம். ஆட்சி இல்லைன்னு சொன்னா கலைஞர் பிறந்தநாள், தளபதி பிறந்தநாள், அந்தந்த ஊர்ல இருக்கிற கட்சி தொண்டை பிச்சைட்டாவது அந்த பக்கத்துல அந்த பகுதியில் இருக்கிற ஏழைகளுக்கு ஒரு சேலை ஒரு துண்டு எடுத்து வந்து கொடுப்பான். மற்றவெல்லாம் ஆட்சி தான் இருப்பான், மற்ற நேரத்தில் இருக்க மாட்டான். ஆனா நாங்க ஆட்சி இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில வருவோம். ஆட்சி இருந்தாலும் ஆட்சியின் நலத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களிடம் சேர்ப்போம். அதுதான் திமுக காரனுடைய வேலையை. ஆக இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கமே அவுட்டுன்னா இதோட ஓங்கி போச்சுன்னா ஒரு சிறந்த தலைவர் கலைஞர், நிர்வாக திறமை படைத்தவர், அவர் இறந்து போயிட்டாரு, இனிமேல் திமுக அழிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாமே ஜாலியா இருந்தான். தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று இன்று வரை கட்டுக்கோப்போடு கம்பீரமாக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவர் தான் நம்முடைய முதல்வர். அவர் ஆட்சி அதாவது கட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு முறை நடந்தது. முதல் முறை தலைவர் உடம்பு சரியில்லை, சுற்றுப்பயணம் செய்தாரு. முப்பத்தொன்பது இடங்கள்ல நாம ஜெயிச்சோம், நாற்பதுல பாண்டிச்சேரியோடு சேர்த்து. இப்ப இருபத்தொன்னு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. தாயம் போட்ட மாதிரி நாற்பது நாற்பது சீட்டை இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலுமே ஜெயிக்கல. தமிழ்நாட்டுல மற்ற தலைவர்கள்லாம் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு நாற்பது இடங்களையும் கைப்பற்றிய தலைவர் நம்ம தலைவர் இல்லையா? சட்டமன்ற தேர்தல் நடந்தது, எல்லா பெருமையான இடங்களை பிடித்து ஆட்சி அமைச்சிருக்கிறோம். உள்ளாட்சி மன்ற தேர்தல் ரெண்டு கட்டமா நடத்துறாங்க. தொண்ணூறு சதவீத இடத்தை பிடித்து கீழே இருக்கிற ஊராட்சி மன்றத்திலிருந்து மேல இருக்கிற மாநகராட்சி வரை தம்பி வச நம்ம மேயர் மாதிரி ராஜா சொன்னால ஐம்பது சதவீதம் இல்லை, கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பெண்கள் இருந்தாங்க சொன்னா உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்தி தொண்ணூறு சதவீத இடங்களை கைப்பற்றி வெற்றி வாகையை சூடி தந்தவர் நம்முடைய தலைவர். அது மட்டும் இல்ல, இதுவரை ஆறு ஏழு இடைத்தேர்தல் நடந்தது. மொத்த இடைத்தேர்தலில் திமுக தான் ஜெயித்தது. ஆக இவர் பொறுப்பேற்று இதுவரை கட்சி தலைவராக பொறுப்பேற்று அனைத்து தேர்தலிலும் திமுகவை வெற்றி பெற செய்த தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் பாதி இடங்களில் கலைஞர் கொடியேற்றிருந்தாருன்னா மீதி பாதி இடங்களில் கொடியேற்றியவர் நம்முடைய தலைவர் அவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதாரண ஆள் இல்ல. கலைஞரே சொல்லியிருக்கிறார், உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவர் தான் ஸ்டாலின் தலைவரே சொன்னார். எனக்கு தெரிஞ்சு இந்த மாவட்டத்தில் அவர் கால் படாத ஊரே கிடையாது. எல்லா ஊர்லயும் எடுத்து போய் கொடியேற்றி இருக்கிறோம். நம்ம தலைவருக்கு பெரிய பலன் என்ன தெரியுங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இளைஞரணி நிர்வாகிகள் பேரையும் சொல்வாரு, இயக்கத்துடைய மூத்த முன்னோடிகள் பேரையும் சொல்வாரு, கழக நிர்வாகிகள் பேரையும் சொல்வார். அந்த சக்தி படைத்த ஒரே தலைவர் நம்ம தலைவர் மட்டும்தான். மற்ற கட்சியில் யாரும் கூப்பிட்டு ஒரு பேர் சொல்லுன்னு கேளுங்க, சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஆற்றல் படைத்த, நிர்வாக திறமை படைத்த ஒரு அற்புத தலைவரை நாம் தலைவராக பெற்றிருக்கிறோம். அவர் நூறாண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தையும் எதிர்காலத்தில் வழிநடத்திட வேண்டும் என்று இந்த மகளிர் தின விழாவிலே நீங்கள்லாம் ஒருங்கிணைந்து தலைவருடைய பிறந்தநாள் விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த விழாவிலே நான் அவரை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த கலைஞரை பொறுத்தவரை மகளிர் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதல் முதல்ல தருமபுரி மாவட்டத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களை ஏற்படுத்திய தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் மட்டும்தான். இல்லை, அதுக்கப்புறம் நாங்கள் தான் ஆரம்பிச்சோங்கன்னு சிலர் சொல்லுவாங்க. எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் தான் ஆரம்பிச்சார். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, நிறைய பேர் சின்ன தங்கச்சிங்க எல்லாம் வந்துருக்கிறீங்க, நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் லட்சக்கணக்கான குழுக்கள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு மக்களுடைய, அதாவது மகளிருடைய மகத்துவம், அவருடைய வாழ்க்கை தரம் இன்றைக்கு மிகச்சிறப்பாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது யாருமே மறுக்க முடியாது. ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நிறைய தங்க படிச்ச தங்கச்சிகள்லாம் வந்துருக்கிறீங்க. இந்த செய்திலாம் சிலர்லாம் தெரியாது, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நாங்கள் சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய மாவட்டத்தில் செங்கல்பட்டுல தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் மாத சுயமரியாதை மாநாடு பண்ணார். அந்த மாநாட்டில் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை தரணும்னு தீர்மானம் போட்டார் போட்டாரு அப்படியே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நாடாளுமன்றத்தில் சட்டத்தை இயற்றிய பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நாடாளுமன்றத்தில் வைக்கிறார், சப்ஜெக்ட் வைக்கிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற பெண்களுக்கு சொத்துல சம உரிமை தரணும்ட்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்த போது ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களும் சரி எதிர்கட்சியில் சேர்ந்து ஒருங்கிணைந்து அந்த சட்டத்தை தோக்கடிச்சாங்க.
சட்டத்தையே உருவாக்கின அம்பேத்கர் அவர்கள் மனம் வெதும்பி நாம ஒரு சட்டத்தை எடுத்தோம்னா நம்ம நிறைவேற்ற முடியலையேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு என்ன சொன்னார் தெரியுமா நாடாளுமன்றத்துல? இன்னைக்கு கொண்டா நீங்க தோக்கடிச்சிருவீங்க அந்த சட்டத்தை, எதிர்காலத்துல ஒரு தலைவன் உருவாக்குவான், இந்த சட்டத்தை நிச்சயமாக அமல்படுத்தி நாட்டு மக்களுக்கு பெண்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு இந்த இந்த சட்டம் நிச்சயமாக நிறைவேறும் என்று அன்னைக்கு சொன்னார். இருபத்தி ஒன்பதுல பெரியார் தீர்மானம் போட்டாரு. ஐம்பத்தொன்னுல அம்பேத்கர் சட்டமாக்கணும்னு பார்த்தாரு, முடியல. எண்பத்தி ஒன்பதுல திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இறந்த நம்மை விட்டு பிரிந்தாலும் இன்றைக்கு இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள் சட்டமாக்கி தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு சம உரிமை தந்த தலைவர் கலைஞர் அவர்கள். மற்ற மாநிலங்கள் அது நடைபெறல. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன உச்ச நீதிமன்றத்துல அந்த சட்டம் செல்லுபடி ஆகும், இந்தியா முழுவதும் அந்த சட்டத்தை நிறைவேற்றணும்னு உத்தரவு போட்டு இப்போதான் தமிழ் இந்தியா முழுவதும் இந்த சட்டமே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, கலைஞர் தொடக்க பள்ளியில இருக்கிற ஆசிரியர்கள் பெண்கள் தான் இருக்கணும் சட்டம் போட்டார். நீ தொடக்க பள்ளியில இருக்கிற ஆசிரியர்கள் பெண்களாக தான் இருக்கணும். உள்ளாட்சி அமைப்புகள்ல கலைஞர் முப்பத்தி மூணு சதவீதம் எடுத்து வந்தார். இப்ப நம்ம தலைவர் ஐம்பது சதவீதம் வாங்கிட்டார். இலவச கேஸ் அடுப்பு கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? தமிழ்நாடு முழுவதும் அந்த பெண்கள்லாம் அடுப்பு ஊதக்கூடாது, சிரமப்படக்கூடாது, இதனால ஆஸ்மா கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்னு தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் கேஸும் அடுப்பும் இலவசமாக தந்த தலைவர் கலைஞர் தமிழ்நாடு. எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னெல்லாம் பிறக்கிற குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் அதிகமாக இருந்தது. டாக்டர் அம்மாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதை நம்ம சரி பண்ணிடணும்னு சொல்லி தலைவர் என்ன பண்ணாரு? குழந்தை எதுக்கு இறந்து போகுது பிறக்கிற போது? அம்மா சரியான சாப்பாடு ஆகாரம் இல்லாதனால, சத்தான உணவு இல்லாதனால இறந்து போயிடுறாங்க. அதனால தலைவர் என்ன பண்ணாரு? மாசம் முந்நூறு ரூபாய் ஆறு மாசத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி எண்பத்தி ஒன்பதுல இந்தியாவிலே முதல் முதல்ல கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை முன்னூறு ரூபாய் என்று அறிவித்த தலைவர் கலைஞர். அது ஆயிரம் ஆச்சு, ரெண்டாயிரம் ஆச்சு, மூவாயிரம் ஆச்சு, ஐயாயிரம் ஆச்சு, இன்னைக்கு பதினெட்டாயிரம். ஆட்சி மாறலாம், ஆனா கலைஞர் கொண்டு வந்த சட்டத்தை யாரும் எடுக்க முடியல. அதுதான் இந்த சட்டத்துல திட்டத்தினுடைய நோக்கம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தலைவர் இப்பேற்பட்ட திட்டம்லாம் பண்றார். அவருக்கு பிறந்த புள்ள எப்படி இருக்கும்? அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் ஆம்பளை கூட நிறைய பேர் கோச்சுவாங்க. மொத்த திட்டமும் பெண்களுக்கு தான். ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தொகை வழங்குற ஆட்சி திமுக ஆட்சி. இன்னைக்கு அதிமுக இந்த ஆட்சியில் என்ன பண்ணுச்சுங்க என்ன பண்ணுச்சுங்கன்றான். ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரும் தர்றாரு தலைவர். இதோட சில பேருக்கு அந்த தொகை வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இருக்குதா? வராதா சொல்லுங்க. பாருங்க, ஒரு இருபது பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் வரல. பயப்படாதீங்க, இன்னும் ரெண்டு மாசத்துல அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் அந்த பணத்தை வழங்க போகிற தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்பதை. இனி பெண்கள்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்யலான்னு உத்தரவு போட்டார். நீ ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நாலு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் பேர் நேற்று கணக்கு வரலையும் ஒரு நாளைக்கு பயணம் பண்றாங்க. இப்ப தாம்பரம் குன்றத்தூர்ல இருந்து ஒரு அம்மா வேலைக்கு தாம்பரத்துக்கு வரான்னு வச்சுக்கோங்க, இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபான்னு வைங்க போறதுக்கு வர்றதுக்கு, போறதுக்கு இருபது ரூபா பாஞ்சு ரூபான்னு வச்சுக்க, வரத்துக்கு பாஞ்சு போறதுக்கு பாஞ்சு முப்பது ரூபா ஆகுது. அப்ப இந்த கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை போறான்னு வச்சுக்க, அப்ப மாசத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் மிச்சம். அப்ப அந்த குடும்ப வளர்ச்சி வருமா வராதா? இலவசமா போறது இல்ல திட்டம், அந்த குடும்ப வளர்ச்சி பெறுத, அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்பதை நீங்களா மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, அரசு பெண்களில பணிகளில அது கூட முப்பது சதவீதம் தான். நீங்க நூறு பேர் அரசு துறையில எடுக்கிறாங்கன்னா முப்பது சதவீதம் முப்பது பேருக்கு தான் வேலை கொடுப்பாங்க. அது சட்டம். அதை மாற்றி நூறு சதவீதத்துக்கு நாற்பது சதவீதம், நூறு பேர் எடுத்தா நாற்பது பெண்களை நியமனம் சொல்லிட்டு உத்தரவு போட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த அரசு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு என்பதை நீங்களாம் மறந்துவிட்டது. காவல்துறையில முதல் முதல் பெண்களை நியமனம் செய்தது திமுக. நிறைய பேருக்கு தெரியாது. ஜெயலலிதா வந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறையில் பெண்களை போட்டுவான்னு நினைச்சிருப்பீங்க. முதல் முதல்ல காவல்துறையில பெண்களை போலீஸ்காரர் ஆக்குறது கலைஞர் தான். நாம வச்சுட்டேன். இப்ப கோயில தர்மகதா போடுறோம்ல, அது கூட ஆம்பளை தான் போடுவாங்க, பெண்களை போட மாட்டாங்க. இப்ப அஞ்சு பேர் நியமனம் பண்றாங்கன்னா அதுல ஒரு தாழ்த்தப்பட்டவர் நிச்சயமா இருக்கணும், ஒரு பெண்கள் நிச்சயமா இருக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டு அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற அரசு நம்முடைய அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, அரசு துறையில வேலை பார்க்கிற அரசு பணியாளர் இருக்காங்கல்ல, அது முன்ன பேருக்கால விடுமுறை எவ்வளவு நாள் டாக்டர் அம்மா? ஒன்பது மாசம் ரைட்டா? அரசு துறையில யாருக்கு வேலை பார்க்குறது? ஒருத்தர் கூட இல்ல.
அரசுல வேலை பார்க்குறாங்கல்ல, அது முன்ன கர்ப்பமானா ஒன்பது மாசம் தான் லீவு. அதை ஒரு வருடமாக நீடித்து தந்திருக்கிற ஆட்சி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மறந்துடக்கூடாது. பட்டா கொடுக்குறோம்ல, பட்டா இலவச பட்டாலாம் கொடுக்குறோம்ல, அதை விட நீங்க ஆம்பளை கிட்ட கொடுத்தா போகும்போதே அடகு வச்சுடுவாங்க அம்மாங்க. அதை இனிமேல் ஆண்கள் பேர்ல கொடுக்கக்கூடாது, பெண்கள் பேர்ல தான் கொடுக்கணும்னு சட்டம் போட்டு பெண்கள் பேர்ல பட்டா தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இப்ப வெளி மாவட்டங்கள்ல இருந்து, இப்ப நம்ம ஊர்ல நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு. வெளி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பெண்கள் வேலைக்கு வராங்க. தங்கறதுக்கு வசதி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு வீட்டுல போய் தங்கினா கூட பத்தாயிரம் ரூபாய் கேட்கறான் இல்லையா? அப்பேற்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பை கருதி தோழி இல்லம், நீங்க ஒரகடத்துக்கு போய் பாருங்க, ஒரகடத்துல போய் பாருங்க, பத்தொன்பதாயிரம் வீடு ஒரே இடத்துல கட்டி ஒரகடத்துல ஒரு ஊரே வந்துச்சு. பத்தொன்பதாயிரம் பெண்கள் அந்த விடுதியில தங்கி இருக்கிறாங்க. நம்ம கூடுவாஞ்சேரி ஆரம்பிச்சிருக்கிறோம், சிற்றப்பாக்கத்தை தாம்பரத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கிற யாரும் எந்த நிலையில இருந்தவர்களும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்து மக்களுடைய வாழ் வளம் பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாவட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வே எனது லட்சியம் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதனால ஏதோ கூட்டத்துக்கு வந்தோம், நிறைய செய்தி இருக்குது. நீங்க ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ வந்தீங்க? நிறைய பேர் இன்னொன்று சொல்ல கேட்டுங்க, ஒரே செய்தி மட்டும். இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வாங்குறீங்களா, கடன் கொடுக்குறோம்ல, போன அதிமுக ஆட்சியில் உங்களை யாரெல்லாம் வச்சானா பேங்குக்கு போனா திருப்பி அனுப்பிச்சுவான். சுழல் நிதி கிடையாது, அதுக்கு நிதி ஒதுக்கீடே கிடையாது. பேங்க்ல திருப்பி திருப்பி அனுப்புவான். நம்ம ஆட்சி வந்த நாலு வருஷத்துல இதுல ஏப்பா, ஏய், கொஞ்சம் இருப்பா. இந்த ஆட்சி வந்த நாலு வருஷத்துல பதினேழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு குழுக்களுக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரம் கோடி ஒரு லட்சத்து ஐயாயிரம் கோடி கடன் வழங்கியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இந்த நடப்பு ஆண்டுல இப்போ முப்பத்தஞ்சாயிரம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை மூணு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு குழுக்களுக்கு முப்பத்தோராயிரத்து முன்னூத்தி பதினாறு கோடி கொடுத்தாச்சு.
மீதி படியா படியா அதை கொடுத்துருவாங்க. நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தை மட்டும் இந்த நாலு வருஷத்துல முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது குழுக்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி பதினோரு கோடி ரூபாய் கடன் உதவி வாங்கிக்கிறோம். இந்த மாவட்டத்தை மட்டும் கடன் கொடுத்துருக்குறோம். இது இந்த வருஷம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நிதி இலக்கு என்னன்னா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தோரு கோடி வங்கி கடன் வழங்கப்பட்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மகளிர் குழுக்களுக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கியிருக்கிறோம். மகளிர் குழு வாங்குற கடன் தள்ளுபடி செய்யணும்னு சொன்னார். ஞாபகம் இருக்குதா? வந்தாரு, தள்ளுபடி பண்ணாரா இல்லையா? எவ்வளவு தெரியுமா தள்ளுபடி பண்ணாரு? ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயை ஒரே உத்தரவில் தள்ளுபடி செய்த ஆட்சி திமுக ஆட்சி. இதுல நம்ம மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி நூத்தி ஒன்பது மகளிர் சுய குழு குழு வாங்கிய கடன்கள் இருபத்தி ஒன்பது கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணோம். இதுல நம்ம மாவட்டத்தை மட்டும் பயன்பெற்றவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு மகளிர் பயன்பெற்றிருக்கிறாங்க. அஞ்சு சவரம் அஞ்சு சவரம் கீழே இருக்கிற நகை கூட்டுறவு வங்கியில அடகு வச்சிருந்தா நீங்க பணம் கட்ட நாங்க திருப்பி கொடுப்போம்னு சொன்னாரா இல்லையா? அதுல தமிழ்நாடு முழுவதும் பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஏழை எளிய மக்களுக்கு ஐயாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய பேங்குக்கு பணம் கொடுத்து அந்த நகையெல்லாம் பணம் இல்லாமல் திருப்பி தந்த அரசு திமுக ஆட்சி. நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தை மட்டும் எழுபத்தி நாலு கோடி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் தள்ளுபடி பண்ணி பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு ஏழைகளுக்கு பணமே இல்லாமல் அந்த நகைகளை எல்லாம் திருப்பி தந்த தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நீங்கெல்லாம் மறந்துடக்கூடாது. இவ்வளவு செய்தி சொல்லியிருக்கிறேன். இந்த காதை வாங்கி இந்த காதை விட்டு போயிடாதீங்க. மனசுல நல்ல நல்ல மனசுல நினைச்சு இப்போ கட்சியெல்லாம் சிலர்லாம் ஆரம்பிச்சிருக்கிறான். நம்ம வீட்டுல கூட ரெண்டு பேரும் ஒருத்தன் ரசிகரா இருப்பான், சோறு போடாத திமுக நீ ரசிகனாயிரு, ஆனா கட்சியில இருக்கிற எதுக்காக சொல்றேன்னு சொன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வந்து போகுது. தலைவர் ரெண்டு இருநூறு தொகுதியில ஜெயிக்கணும்னு நமக்கெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறார். ஜெயிக்க போறோம். நேற்று கூட செங்கல்பட்டுல முந்தானத்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பொதுமக்கள் மத்தியில் எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு எங்களுக்கே முந்தானத்து தான் தெரியுது. மொத்த பேர் வந்துட்டாங்க ஊர்ல இருக்கிறவன். தலைவர் போகவே முடியல. திருக்கழிக்குடத்துல பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பதாயிரம் பேரு, செங்கல்பட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேரு.
அங்க ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்கிறாரு, இங்க ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்கிறாரு. அது இல்லாம நலத்திட்ட உதவியில ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் பேர் கொடுக்குறாரு. ஆக மக்கள் மத்தியில நம்முடைய ஒப்பற்ற தலைவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அது காரணம் அவர் செய்யற திட்டங்கள் தான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சி வரணும், நான் அமைச்சரா வரணும், ராஜா எம்எல்ஏ வரணும்லாம் கிடையாது. இந்த ஆட்சி வந்தாதான் ஏழை மக்கள் வாழ முடியும். கீழ்மட்டத்தில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னு சொன்னா திமுக ஆட்சி வரணும். அதுதான் நாங்க பேசிட்டு இருக்கோம். அதில் வருகை தந்திருக்கிற என் அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, ஆட்சி பொறுப்பு இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் ஏழை எளிய மக்களுக்காக உழைக்கிற இந்த அரசுக்கு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.